உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பா என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகும். நீங்கள் சந்திக்கின்ற தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், கேது தசை நடக்கையிலே அதற்குரிய 7 ஆண்டுகளிலும் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குமா. அச்சமயங்களில் கேதுவுக்கு உரிய தெய்வமாக விளங்கும் விநாயக பெருமானை வழிபட்டு வந்தால் துன்பங்களில் துவளாமல் இன்பத்தை கடக்கலாம். கேது ஒருவருடைய சுய ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கின்றார் என்பதை அறிந்து அந்த திசை நோக்கி இருக்கும் விநாயகரை தேர்ந்து வழிபட்டால் இன்னும் சிறப்பான பலன்களை பெறலாம். உதாரணமாக ஒருவருக்கு மேஷ ராசியில் கேது இருக்கிறார் என்றால் அவர் கிழக்கு நோக்கி இருக்கின்ற விநாயகரை வழிபட அவருடைய வாழ்க்கையிலே நற்பலன் தொடரும். அதுபோல எந்த ராசியில் அமர்ந்திருக்கின்றாரோ அந்த ராசிக்கு உரிய திசையை தேர்ந்தெடுத்து வணங்கும் பொழுது அதிகபட்ச பலன்களை உண்மையாகவே நீங்கள் பெறுவீர்கள். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 5/6/2024 கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி 23வது நாள், கார்த்திகை விரதம், திருத்தணி முருகன் பால் அபிஷேகம், திருப்பரம் குன்றம் முருகன் தங்க மயில் வாகன பவனி, உலக சுற்றுச்சூழல் தினம். இன்றைய நல்ல நேரம் காலை 11:30 12 மணி வரை, பிறகு 1:30 2:30 வரை, பிறகு 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய குளிகை காலை 10:30 12 மணி வரை. திதி சதுர்தசி இரவு 7:55 வரை, பிறகு அமாவாசை.
இன்றைய நடப்பு நட்சத்திரம் கிருத்திகை, இரவு 9:28 வரை, அதற்கு பிறகு பரணி. யோகம் அமிர்த சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் அஸ்தம் சித்திரை. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி thulam ராசி. யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், சூரியனோடு புதைந்த புதன், மிதுனத்தில் பணம் கொட்டும் ராசிகள். உங்கள் ராசி எது? ஜூன் 14ஆம் தேதி அன்று புதன் பகவான் மிதுன ராசியிலே நுழைகின்றார். அதற்கு பிறகு சூரிய பகவான் ஜூன் 15ஆம் தேதி அன்றே மிதுனத்தில் நுழைகிறார். இதனால் மிதுன ராசியில் சூரியன் மற்றும் புதன் ஒன்று சேருகின்றன. இதன் தாக்கம் அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயமாக இருக்கும். நவ கிரகங்களின் தலைவனாக சூரிய பகவான் விளங்கி வருகிறார். இவர் மாதத்திற்கு ஒரு முறை இடத்தை மாற்றக்கூடியவர். சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுது tamil மாதம் பிறக்கிறது. இவர் சிம்ம ராசியின் அதிபதியாய் திகழ்ந்து வருகிறார். நவ கிரகங்களின் உச்ச அதிகாரம் கொண்டவர் சூரிய பகவானாக விளங்கி வருகிறார். நவ கிரகங்களின் இளவரசனாய் விளங்கக்கூடியவர் தான் புதன். இவர் பேச்சு, நரம்பு, வியாபாரம், கல்வி, புத்திசாலிதனம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக திகழ்ந்து வருகிறார். புதன் பகவான் மிக குறுகிய காலத்தில் தன் இடத்தை மாற்றக்கூடிய இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். வருகின்ற ஜூன் 14ஆம் தேதி அன்று புதன் பகவான் மிதுன ராசியிலே நுழைகிறார். அப்படி அவருடைய சொந்த ராசியான மிதுன ராசியிலே சூரியனும் புதனும் ஒன்று சேருகிறார். இதன் தாக்கம் அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயமாக இருக்கும். இருப்பினும் ஒரு சில ராசிகள் இதனுடைய தாக்கத்தை அனுபவிக்க போகின்றன. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து காண்போம். முதலிலே ரிஷபராசி. சூரியன் மற்றும் புதன் இவர்களுடைய சேர்க்கை உங்களுக்கு நன்மையை கொடுக்க போகிறது. தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். ஆடம்பர வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. நிறைவான குடும்ப மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்கும். நிதி ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். போதுமான செல்வம் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்திலே தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நம்பிக்கை கூறி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மற்றவர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். அடுத்தது மிதுன ராசி. சூரியன் மற்றும் புதன் சேர்ந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போகின்றன. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிவடையும். நிதி நிலைமையிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். மற்றவரிடத்தின் செல்வாக்கு அதிகரிக்கும். மற்றவர்கள் கவனத்துக்கு ஈர்க்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல் இருக்கும்.
கருத்து இருக்கும். குடும்பத்தினர் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்கு உங்களுக்கு சாதகமாய் முடியும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். அடுத்தது சிம்மராசி. சூரியன் மற்றும் புதன் உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகின்றனர். எதிர் நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கையில் அனைத்து விதமான மகிழ்ச்சிகளும் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட காலம் நிலுவையிலே இருந்த வேலைகள் முடிவடையும். புதிய வருமானத்திற்கு ஆதாரங்கள் அதிகரிக்கும். கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகிறது. நண்பர்களால் உதவி கிடைக்கும். உறவினர்களால் உங்களுடைய ஆதரவு உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். இதை போன்ற கோச்சார பதிவுகளை பெறுகின்ற பாக்கியவான்களே, புண்ணியவான்களே, அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு இப்பொழுது ஜூன் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் உங்களுக்கு பதிவிடப்பட்டு இருக்கிறது. அனைத்து ராசிக்காரர்களுக்கும் உங்கள் ராசியை தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டு ஜோதிட ஆலோசனையை பெறலாம், ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். ஒவ்வொரு நாள் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியை காணலாம். எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்யும். அடுத்த பகுதியாக திகழ்கின்ற, கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பலாபலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் நாம் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் கேட்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவு. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நன்மைகள் நடக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் தேடி வருவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நன்மைகள் நடக்கும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எளிதில் முடித்து விடலாம் என்று நினைத்த காரியங்கள் கூட இழுபறியில் போய் முடியும். எதிர்மறை எண்ணங்கள் வந்து செல்லும். வியாபாரத்தில் அவசர முடிவுகள் வேண்டாம். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறும். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எளிதில் முடித்து விடலாம் என்று நினைத்த காரியங்கள் கூட இழுபறி போய் முடியும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்மறை எண்ணங்கள் வந்து செல்லும். வியாபாரத்தில் அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புது ஏஜென்சி எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கும் நாள். கடகராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருந்தால் சமாளித்து விடும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரிலிருந்து வந்து எதிர்பார்த்த செய்திகள் கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சியை பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கும். அம்பிகையை தியானித்து வழிபட செயல்கள் அனைத்துமே சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கும். அம்பிகையை தியானித்து வழிபட செயல்கள் அனைத்துமே சாதகமாய் முடியும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு இன்று உற்சாகமாக காணப்படுகிற உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரனும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சி தரும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்கள் வெற்றிகரமாய் முடிந்துவிடும். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இளைய சகோதரனிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சி தரும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் எதிர்பார்த்தபடி இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று துர்க்கையை வழிபட காரியங்கள் வெற்றிகரமாய் முடித்து மிக மகிழ்ச்சியாக இருக்க முடியும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது அதி கவனமாகவும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு குலதெய்வ வழிபாடு அல்லது மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அல்லது திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வர அந்த ஆசீர்வாதம் கிடைத்து சந்திராஷ்ட தின தீட்சணை குறை. விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும், சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். கனவு நனவாகும். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும், சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டின் அன்பு தொல்லை ஓயும். வேற்று மதத்தோர் உதவுவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். புது வேலை அமையும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். புது வேலையம். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர் ஒத்தாசையாக இருப்பார். அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வேன். நினைத்ததை முடிக்கும் நான். நட்சத்திர பலன். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். திருவோண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர். நினைத்ததை முடிக்கும் நான். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். நட்சத்திர பலன்.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர் தேடி வருவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். சிந்தனை திறன் பிறகும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். பண வரவு திருப்தி தரும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்ட துலங்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். பண வரவு திருப்தியாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.